இறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனும் இற்கு. அறத்தினூங்கு காக்கமும் இல்லை அதனை மறத்தனி ஊங்கிலை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. அழுக்கா றாவிகொளி இன்னாச்சொல் நான்கு இயற்கா யேநன்று அறன். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுகால் பொன்றால் துணை. அழுத்தாறு இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தாறு ஊர்தான் இறை. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியறுக்குங் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்துப் புகழும் இல. செயல்பல தோறும் அறனே ஒருவற்கு உயல்பல தோறும் பழி. ஆமாதான்.